அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, ஒரு ஒரு வார காலமாகவே எல்லாருமே இதை பற்றி பேசிட்டாங்க. அண்ணன் சீமான் உட்பட பேசாத ஆள் கிடையாது. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இணையதளம் பார்க்கக்கூடிய எல்லாருக்குமே தெரியும் நாம் தமிழர் கட்சியுடைய சின்னம் வந்து முடக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறது. நம்ம நேற்றைய தினத்தில் பார்த்துக்கிட்டிங்கன்னா பேருந்தில் வந்து கல்லூரிக்கு போய்கிட்டு இருக்கோம். போகிற போகிற இடத்துல நான் சீமானுடைய காணொலி பார்த்துக்கிட்டு இருக்கேன். அப்போ ஒருத்தர் வந்து ஒரு வயசான ஒருத்தர் சொல்கிறாரு, சீமான் அவர்கள் மீது தான் தப்பு இருக்குது, அவர் வந்து சின்னத்தை வந்து அதாவது பதிவு பண்ணும்போது தாமதமாக பதிவு பண்ணிட்டாரு, அதனால தான் சின்னம் கிடைக்கலன்னு சொல்லி ஒரு கருத்து வந்து வந்து பெரிய ஒருத்தர் கருத்தை சொன்னார். அப்போ நான் வந்து விடாமல் பெரியவருக்கு புரிகிற அளவுக்கு என்னால் என்ன முடியுமோ தெளிவாக சொல்லிட்டு வந்துட்டேன். ஆனால் அந்த பெரியவருக்கு இதே மாதிரி நிறைய பேருக்கு இந்த குழப்பங்கள் இன்னும் இருந்துக்கிட்டே தான் இருக்குது. நம்ம தப்பு பண்ணிட்டோம், நாம் தமிழர் கட்சி தப்பு பண்ணிருச்சு, சீமானை பதிவு பண்ணலைங்கிற கருத்து பெரும்பான்மையாக சில பேர் பேசிக்கிட்டேன் வதந்தி பரப்புறதுக்காண்டியே. அதில் மிக முக்கியமான ஒரு ஆள் யாருன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, இப்போ நான் சொல்லக்கூடிய பெரியவருக்கு அரசியல் பற்றி பெருசாக தெரியாது. பிஜேபி பண்ணக்கூடிய அரசியலோ தேர்தல் பண்ணக்கூடிய அரசியலோ எதுவுமே அந்த பெரியவருக்கு பெரிதளவில் தெரியாது. ஆனால் இணையதளத்தில் இருக்கக்கூடிய இணையதளத்தை முழுக்க முழுக்க பார்க்கக்கூடிய தன்னை வந்து ஒரு மூத்த பத்திரிகையாளராக சொல்லி அவருக்கு அவரே பேசக்கூடிய சவுக்கு சங்கருக்கு எல்லாமே தெரியும். இந்த தேர்தல் ஆணையம் எப்படி நாம் தமிழர் கட்சி துரோகம் பண்ணியிருக்கு, எப்படி நமக்கு முடக்குவதற்கு என்னென்ன வேலை செஞ்சுருக்குங்கிறது யாருக்கு தெரியும், இணையதளத்தில் இருக்கக்கூடிய எல்லாருக்குமே தெரியும். அதற்கு சிறந்த உதாரணம் என்ன பார்த்துக்கிட்டிங்கன்னா, நம்ம டெய்லி தந்தின்னு சொல்லி ஒரு இணையதளத்தை ட்விட்டரில் இருக்கக்கூடிய ஒரு வெப்பேஜ் தந்தி டிவிக்குள்ளே ஒன்று வந்து இன்னும் ஆன்லைனில் இருக்கக்கூடிய ஒன்று. அதில் பார்த்துக்கிட்டிங்கன்னா நாம் தமிழர் கட்சியோடைய அண்ணன் சீமான் அவர்கள் வந்து ஒரு கருத்து சொல்கிறாங்க, பாஜகவிற்கு தாமரை சின்னத்தை நீங்கள் எப்படி குடிப்பீங்க, அது ஏற்கத்தக்கதல்ல அப்படின்னு அண்ணன் சீமான் சொல்கிறாங்க. ஏன்னா நம்ம நாட்டினுடைய தேசிய மலர், அதே சின்னத்தை நீங்கள் எப்படி அந்த கட்சி குடிப்பீங்கன்னு சொல்லி அண்ணன் சீமானை கேள்வி கேட்குறாங்க. அண்ணன் சீமான் அவர்களை வந்து பிடிக்கிறவங்க பிடிக்காதவங்களை தாண்டி நாம் தமிழ் கட்சிக்காரங்க இணையதளத்தை அதிகமாக இருக்காங்க, ஏற்றுக்கிறோம். ஆனால் அண்ணன் சீமான் சொன்ன கருத்து ஏற்கத்தக்கதான்னு சொல்லி எழுபத்தி ஆறு சதவீதம் வாக்கு செலுத்தியிருக்காங்க. அதே மாதிரி இன்னொரு கட்டத்தில் நேற்றைய தினத்தில் சன் நியூஸில் வந்து ஒரு ஒரு இதே மாதிரி போல் நடத்துகிறாங்க. அந்த வாக்கில் பார்த்துக்கிட்டிங்கன்னா தாமதமாக, நாம் தமிழர் கட்சிக்கு சின்னம் கிடைக்காமல் இருப்பதற்கு அரசியல் சூழ்ச்சி தாமதமாக வந்தது, நிலை மாறுதல் நாலு போல் வைக்கிறாங்க. அதில் கிட்டத்தட்ட எட்டாயிரம் பேர் வாக்கு செலுத்தியிருக்காங்க. அதில் ஐம்பத்தி ஒம்பது சதவீதம் நாம் தமிழர் கட்சிக்கு ஆதரவாக அரசியல் சூழ்ச்சி எதில் இருக்குன்னா தேர்தல் ஆணையம் செய்யக்கூடிய அரசியல் சூழ்ச்சியில் தான் நமக்கு சின்னம் முடக்கப்பட்டிருக்குங்கிறது மக்கள் வாக்கு செலுத்துகிறாங்க. இப்போ எட்டாயிரம் பேருமே நாம் தமிழர் கட்சிக்காரங்க இருக்க வாய்ப்பு கிடையாது. இன்னும் சொன்னால் இணையதளம் பொறுத்த வரைக்குமே ஆபாஸ் ஐடி விங்க திமுக ஐடி விங் களத்தில் நிற்கி, இன்னொன்று பாலியல் ஜல்சா கட்சியை களத்தில் நிற்கி. அப்போ அவங்க நினச்சிருந்தாங்கன்னா அந்த போலை கூட மாற்றி போடலாம், ஆனால் சீமானவர்களுக்கு எதிராக கூட போலை போடலாம். ஆனால் அதையும் தாண்டி மக்கள் கருத்து அது வந்து அது யாரோட கருத்தாக இருக்குது, மக்களுடைய கருத்தாக இருக்குது. ஆனால் அந்த இணையதளத்தில் பேசக்கூடியவங்க வெறுப்பு அரசியல் பரப்பக்கூடியவர் தான் இந்த சவுக்கு சங்கர். ஏன்னா அண்ணன் சீமானவர்கள் அந்த காலகட்டம் டிசம்பர் காலகட்டத்தில் மழை வெள்ளத்தில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு கூட இருந்தாங்க. இது அந்த பெரியவர் பதிவு பண்ணினது. பெரியவர் சொல்கிறாரு, சீமான் எங்கே போனான்னு சொல்லி கேட்காரு. அப்பெல்லாம் அவர் வரலன்னு சொல்லி கேட்காரு. நான் சொன்னேன், சீமான் என்ன சென்னைக்கு விட்டுருங்க, தென் மாவட்டத்திலே தென் மாவட்டத்தில் திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி, தென்காசி இந்த நான்கு மாவட்டங்கள் பாதிக்கப்பட்டுச்சு. அதில் மிகவும் முக்கியம் பாதிக்கப்பட்ட மாவட்டம் திருநெல்வேலி, தூத்துக்குடி. தென் மாவட்டத்திற்கு ஒரே ஒரு அரசியல் கட்சி தலைவர் தான் நேரில் வந்து நிவாரணப் பொருள் கொடுத்தாரு. அது எங்கள் அண்ணன் சீமான் மட்டும்தான். வேறு எந்த கட்சி தலைவருமே களத்துக்கு வரவே இல்லை. எல்லாம் அறிக்கையை போட்டாங்க, உதவி பண்ணாங்க. ஆனால் அதையும் தாண்டி நாம் தமிழர் கட்சியோட தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் தான் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நேரடியாக வந்து பொருளை கொடுத்தார். அதே மாதிரி சென்னையில் போட்டில் போய் பொருள் கொடுத்தாங்க பாதிக்கப்பட்ட மக்களுக்கு. இது எல்லாமே எல்லாருக்கும் தெரியும். எங்கெல்லாம் போக முடியாதோ அந்த இடத்துக்கு போய் தேவையான பொருட்களை அண்ணன் சீமான் அவர்கள் களத்தில் நின்று இறங்கி கொடுத்தாங்க. இது முழுக்க முழுக்க மற்றவங்களுக்கு தெரியட்டும் பரவாயில்ல, சவுக்கு சங்கர் போன்ற அரசியல் தரகர் வந்து தெரிஞ்சுக்கிட்டே மாற்றி பேசுறது. நீங்கள் புயலப்போ எங்கே போனீங்க, நீங்கள் வெள்ள பாதுகாப்பாக சீமான் என்ன உதவி பண்ணன்னு சொல்லி கேட்குறதெல்லாம் வந்து கண்ணு இருந்தும் குருடனாக இருப்பான் தெரியுமா, ஒருத்தர் வந்து பிச்சை எடுப்பான் தெரியுமா, அதற்கு ஒப்பானதான் இந்த சவுக்கு சங்கர் பண்ணக்கூடிய வேலை. ஏன்னா நமக்கு வந்து ரங்கராஜ் பாண்டே பெரிதாலும் நம்மளுடைய சித்தாந்தம் சித்தாந்தம் வேறு. நம்ம அவர் வந்து அவர் வந்து சங்கியாக இருக்கக்கூடியவர். ஆனாலுமே ரங்கராஜ் பாண்டே அவர்கள் தேர்தல் ஆணையம் செய்தது மிகப்பெரிய துரோகம் சொல்லி அவர் கருத்தை பதிவு பண்ணுறார். அப்போ இப்படி கருத்துக்களை வந்து நடுநிலையாக இருக்கக்கூடியவங்க, உண்மையிலே அரசியல் தெரியக்கூடியவங்க தேர்தல் ஆணையம் செய்த முறைகேடை வந்து நம்ம புரிஞ்சிக்கணும். என்ன காரணம்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, ஒரு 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 கற்பனைக்கு வச்சுக்கோங்களேன். இப்போ வந்து நம்ம தேர்தலை வந்து நம்ம வந்து இது பண்ண போகிறோம், தேர்தலை போட்டிடுறதுக்கு நம்ம வந்து மனு கொடுக்க போகிறோம், சரிங்களா? விண்ணப்பத்தை பதிவு பண்ண போகிறோம். இன்றைக்கி தேதி வந்து பிப்ரவரி அஞ்சு. இந்த பிப்ரவரி அஞ்சுலேருந்து பிப்ரவரி இருபத்தொம்போது வரைக்குமே வச்சுருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு நாளைக்கு மேலே வச்சுருக்கிறாங்க. இப்போ நான் வந்து தேர்தலை போட்டி போட போகிறேன்னு வச்சுக்கோங்களேன். நான் போகிறோம்னா தேர்தல் என்ன தெரியுமா பண்ணுது, அஞ்சாந்தேதி நான் வரேன், அஞ்சாந்தேதி நான் அறிவித்த உடனே நான் போகிறேன். அஞ்சாந்தேதி இப்போ நான் மனுவை கொடுத்துட்டேன். மனு கொடுத்த உடனே தேர்தல் என்ன தெரியுமா சொல்லுது, முதலில் அவர்கள் தான் முன்னுரிமை, அதுக்கு பேர் யார் வந்தாலும் கிடையாது, பாலா தான் வெற்றி, பாலா தான் இந்த இடத்துல தென்காசியில் போட்டி போட முடியும், திருநெல்வேலியில் பாலா தான் போட்டி போட முடியும், வேறு யாருமே கிடையாது அப்படின்னு சொல்கிற பைத்தியக்காரத்தனத்தை செயலை தான் யார் செஞ்சுருக்காங்கன்னா அந்த தேர்தல் ஆணையம் பண்ணியிருக்கு. ஏன்னா நம்ம தாமதமாக வந்திருக்கோம், ஏன்னா நம்ம வந்து களத்தில் நின்றுருக்கோம். பிஏபி கட்சி இப்படி ஒன்று கிடையவே கிடையாது. நம்ம அவன் வந்துட்டான், திறந்த உடனே வந்துட்டான், கரெக்டு. அதுக்கு பிறகு நீங்கள் அந்த அந்த ஒரு கால அளவு இருக்குல்ல, இப்போ டிசம்பர் பதினேழு அவர் வந்துட்டார், சரி. அப்போ அதுலேருந்து கால இடைவெளி ஒன்று உண்டுல, அப்போ அதெல்லாம் வந்ததுக்கு பிறகு யார் சின்னத்தை கேட்குறாங்க, அப்போது நாம் தமிழர் கட்சி அதை முறையிடலை, உற்றுச்சு நம்ம சொல்லலாம். அப்படி கிடையவே கிடையாது. நம்ம போயிருக்கோம், அந்த கால இடைவெளிக்குள்ளே அவங்க வந்த அன்னைக்கே அந்த நபருக்கு அந்த சின்னத்தை கொடுக்குறாங்க, வந்த அன்னைக்கு சின்னத்தை கொடுக்குறாங்க. ஆனால் என்றைக்குமே எந்த ஒரு தேர்தலுமே அப்படி நடந்ததே கிடையாது. ஒரு புது சின்னம் கொடுக்கறதா இருந்தால் அதற்குன்னு ஒரு கால இடைவெளியை கொடுத்து தேர்தலில் அறிவித்ததுக்கு பிறகு தான் கொடுப்பாங்க. தேர்தலை அறிவிக்கிறதுக்கு முன்னக்கூட்டி இந்த சின்னத்தை கொடுக்குறாங்கன்னா இந்த தேர்தல் ஆணையம் செய்யக்கூடிய அநீதி. நான் வந்து முதலில் வரைக்கும் முன்னுரிமை, நாங்கள் ரூல்ஸ் படி தான் ஃபாலோ பண்ணணும் தேர்தல் ஆணையம் சொல்லுது. எத்தனை இடத்துல வாக்கு காசு கொடுக்குறாங்க, எவ்வளோ பேர் வீடியோ எடுத்து போடுறாங்க. இந்த தேர்தல் ஆணையம் உண்மை நேர்மையாக நேர்மையாக இருந்துச்சுன்னா நான் ரூல்ஸு தான் ஃபாலோ பண்ணுவேன், எனக்கு ரூல்ஸை மீறி எதுவுமே கிடையாதுன்னு சொல்லதாக இருந்துச்சுன்னா தேர்தல் ஆணையத்திலிருந்து நமக்கு எத்தனை பேர் பதிவு பண்ணுறாங்க, புகார் பதிவு பண்ணுறாங்க, இங்கே வா காசு கொடுக்குறாங்க, இந்த வேட்பாளர் முறைகேடாக பண்ணிக்கிட்டு இருக்காரு, பல குற்றச்சாட்டுகள் தேர்தல் கமிஷனுக்கு போகுமா போகாதான்? அடிதடியிலிருந்து பல பிரச்சனைகள் நடந்துக்கிட்டு இருக்கு. ஒரு வேட்பாளரை வச்சு காசு கொடுக்குறாங்க, கண்ணுக்கு எதிராக காசு கொடுக்குறாங்க, காணொலி வருது, எத்தனை பரிசு பொருள் மக்கள் ஏந்திக்கிட்டு போகிறாங்க. நம்ம பார்க்குறோம், நம்ம ஈரோட்டில் பார்த்துக்கிட்டு அப்படியே நடந்து நடக்கு. என்ன தஞ்சை தேர்தல் ஆணையம் வந்து உங்கள் ரூல்ஸ் எங்கே போயிடுச்சு? அந்த நேரத்தில் வந்து ஓட்டு காசு கொடுக்கறது மிகப்பெரிய குற்றம்லாம், குற்றம் தானே அது வந்து. அப்போ ஓட்டுக்கு காசு கொடுக்கக்கூடிய அந்த வேட்பாளர் தகுதி நீக்கம் வரைக்கும் தேர்தல் என்ன பண்ணியிருக்கு? நீங்கள் தேர்தல் நிப்பாட்டிருக்கிறீங்க, ஆர்கனை இடைத்தேர்தலில் தேர்தல் நிப்பாட்டினீங்க, சரி, அப்போ ரூபா கொடுத்து திரும்பியும் போட்டி போட போகிறான். அதான் திரும்பி தினகரன் டிடிவி தினகரன் போட்டி போட்டார், திரும்பியும் அவர் அந்த அதே காசை திரும்பியும் கொடுத்தாரு. இதான் நடந்துச்சு அங்கே வந்து. அப்போ பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த தேர்தல் ஆணையம் வந்து அவங்களுக்கு தேவையான ஒரு விதிமுறை வச்சுக்கிறது, இதுதான் நிதர்சனமான உண்மை. இந்த வேலையை வந்து சவுக்கு சங்கர் அவர்கள் வந்து தெரிஞ்சுக்கிட்டே மக்கள்கிட்ட ஒரு வதந்தியை பரப்பணும். ஏன்னா ஒரு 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 மீடியா இருக்கக்கூடிய ஒருத்தர் பேசுறது சில பேர்கிட்ட போக தான் செய்யுது. இன்னும் நிறைய பேர் நடுநிலை வந்து நினச்சிக்கிட்டு இருக்காங்க. இந்த வயசு அபோவ் ஃபிஃப்டி அபோவ் ஃபார்ட்டிலாம் என்ன நினச்சிட்டாங்கன்னா சவுக்கு சங்கர் பெரிய ஒரு ஆளுங்க அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் அவன் ஒரு புரோக்கருங்கிறது நமக்கு தான் தெரியும். இந்த புரோக்கர் உள்ளே உட்காந்துக்கிட்டு இந்த மாதிரி வேலைகள் செய்கிறது வந்து மக்கள்கிட்ட தெரியப்படுத்தணும். சின்னம் வந்து அண்ணன் சீமான் அவர்கள் நேற்று உண்மையிலே பெரிய விஷயம், நேரடியாக தேர்தல் தமிழ்நாட்டினுடைய தேர்தல் கமிஷனர் ஆஃபீஸரை போய் பார்த்து அங்கே போய் மனு கொடுத்துருக்காங்க, எங்கள் சின்னம் எங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லி. ஏன்னா தமிழ்நாட்டில் போட்டி போடுறதுக்கு எங்களுக்கு சின்னம் கிடைக்கும். நம்ம வந்து இந்தியா முழுக்க கேட்கல, குஜராத்லேயோ இல்லை பீகார்லையோ இல்லை கர்நாடகாலையோ கேட்கல, எங்கள் மாநிலத்தில் தமிழ்நாட்டிலையும் புதுச்சேரிலையும் கொடுங்க நீங்கள், எங்களுக்கு அவ்வளோ வேறு ஒன்றுமே கிடையாது. அப்போ இந்த தேர்தல் ஆணையம் இதுக்கு செவி சாய்க்கிற மனநிலையில் இல்லை, அதான் உண்மை. ஆனால் இதை மக்களுக்கு நம்ம தெரியப்படுத்த வேண்டிய கட்டாயத்தில் இருக்கோம், அதை கண்டிப்பாக தெரியப்படுத்தும். இது நம்மளுடைய தவறு கிடையாது. தேர்தல் ஆணையம் செய்த அநீதி, தேர்தல் ஆணையம் செய்யக்கூடிய துரோகம் தான் நமக்கு சின்ன பறிக்கப்பட்டிருக்கிற நிதர்சனமான உண்மை. தயவுசெய்து புரிஞ்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.